தன் மனைவி திவ்யாவை இன்னும் சற்று நேரத்தில் கொலை செய்ய அவரை தன்னுடைய சிவப்பு நிற மாருதி காரில் ஒகேனக்கலுக்கு அழைத்து செல்லும் கணவனான பாஸ்கர் தன்னுடைய மனதுக்குள்ளேயே பேசிக்கொண்டு செல்கிறான். இன்னும் சில மணி நேரங்கள் தான், பாவம் திவ்யாவின் வாழ்க்கை முடிந்துவிடும். எவரும் சந்தேகப்படாத வகையில் அவளை ஒகேனக்கல் அருவியின் உச்சிக்கு அழைத்து சென்று பொங்கி விழும் அருவியினுள் தள்ளிவிடப் போகிறேன். உடனடியாக அருகில் இருக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று என் அன்பு மனைவி பாறையிலிருந்து தவறி அருவினுள் விழுந்துவிட்டாள் என இயற்கையாக அழுது நாடகமாடி நடிக்கப் போகிறேன். சண்டாளி இன்றுடன் ஒளிந்தாள். மனம் ஒட்டாத வாழ்க்கைக்கு இன்றுடன் ஒரு முற்றுப்புள்ளி. பெண்ணா இவள் பேய், மது பழக்கம், சிகரெட், பிற ஆண்களுடன் படுக்கையறை குவால். தட்டி கேட்டால் இதையெல்லாம் தெரிந்துதானே என்னை கல்யாணம் பண்ணி கொண்டாய் பாஸ்கர் என்கிறாள். போகட்டும், சென்ற வாரம் வேற என்னை கன்னத்தில் திருப்பி அடித்தாளே கிராதகி, இனி இவளை விட்டு வைக்கலாமா? கல்லிடைக்குறிச்சியில் என்னுடைய அம்மா எனக்கு அழகாக ஒரு பெண் பார்த்திருந்தாங்க. என் அம்மா சொல்லியும் கேட்காமல் இவளுடைய வலையில நான் விழுந்துட்டேன் பாரு, என்ன செருப்பால் அடிக்கணும். என்னுடைய நிம்மதியான வாழ்க்கைக்கு ஒரு கொலை செய்தால் பாதகம் இல்லை. இவளுடைய காம்ப்ரமைஸ் செய்து கொண்டு வாழ்வதுதான் அசிங்கம். ஒரு வருடம் சோகமாக நடித்துவிட்டு பின்பு அழகான ஒரு நல்ல குணமுள்ள பெண்ணை மணந்து கொண்டு வாழ்க்கையை இனியாவது நல்ல முறையில் செட் பண்ணி கொள்ள வேண்டும். மெதுவாக பேசிக்கொண்டே இருவரும் பாறையின் உச்சியை அடைந்தார்கள். கொலை செய்யும் எண்ணத்தில் இருக்கும் பாஸ்கர் பரபரப்பானான். மனது படபடவென அடித்து கொண்டது. பாறை உச்சியின் விளிம்புக்கு சென்ற பாஸ்கர், திவ்யா இங்க வந்து பாரேன், எப்படி பால் நுரை போல அருவி கொப்பளித்து ஆரவாரம் செய்கிறது என அவளை அருகில் அழைத்தான். தான் ஆர்வத்துடன் எட்டி பார்ப்பது போலவும் நடித்தான். அவருடைய மனைவியான திவ்யாவும் அருகில் வந்தாள். அடுத்த கணம் எட்டி பார்த்து கொண்டிருந்த பாஸ்கரை தன் பலம் அனைத்தையும் திரட்டி இரண்டு கைகளினாலும் கொட்டும் அருவியினுள் ஓங்கி தள்ளிவிட்டாள். நிதானமாக கீழே பார்த்தாள். பொங்கிய தண்ணீரினுள் பாஸ்கர் பட்டையாக தெரிந்து புள்ளியாக பிறகு காணாமலேயே போனான். திவ்யா விறுவிறுவென அவள் வந்த மாருதி காரை அடைந்தாள். தன்னை எவரும் கவனிக்கிறார்களா என்று சற்று முற்றும் பார்த்தாள். அப்போது சென்னையிலிருந்து படப்பிடிப்பிற்காக அவுட்டோர் யூனிட் வேன் ஒன்று வந்து நிற்க அதை நோக்கி பலர் ஆர்வத்துடன் ஓட தன்னை எவரும் கவனிக்காத நிம்மதியில் படபடத்து மாற்று சாவி போட்டு காரின் கதவை திறந்து அமர்ந்து மீண்டும் பெங்களூருக்கு நோக்கியே சென்றாள். போகும்போது திவ்யா தன் மனதுக்குள்ளேயே பேசிக்கொண்டே போகிறாள். கல்யாணமே செய்து கொள்ளாமல் ஜாலியாக இருக்கத்தான் நினைத்திருந்தேன். ஆனால் பாஸ்கர் நாய் மாதிரி நாக்கை தொங்க போட்டு கொண்டு 2 வருஷம் என் பின்னாலேயே சொல்லிவிட்டான். இத்தனைக்கும் கல்யாணத்துக்கு முன்னாலேயே பாஸ்கரிடம் நான் ரொம்ப மோசமான பெண்ணு, தண்ணி அடிப்பேன், சிகரெட்டு பிடிப்பேன், கல்யாண நான் இது வரைக்கும் 2-3 ஆண்களுடன் படுக்கையை பகிர்ந்திருக்கேன், புரண்டு இருக்கிறேன். இப்படி எல்லாமே நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். என்னுடைய சுபவாரத்திலேயே நான் திமிரு பிடித்தவள், உனக்கு என்னை விட நல்ல நல்ல பொண்ணா அமைவான்னு ஓப்பனாகவே சொன்னேன். எனக்கு எல்லாமே தெரியும் திவ்யா, நீ இல்லாமல் என் வாழ்க்கையே இல்லைன்னு கெஞ்சினான். என் கவர்ச்சியும் சிவப்பு தோலும் அவனை அவ்வளவு தூரம் கிறங்க அடிச்சிருக்கு. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் இன்னொரு ஆணோட நான் படுக்கவே இல்லை. அதை பாஸ்கருக்கு புரிய வைக்க நான் படாத பாடுபட்டேன். எப்பவும் அவனுக்கு என் மேலே சந்தேகம். அதனாலேயே நான் கர்ப்பமான போது கூட யாருக்கு பிறக்க போகிற குழந்தையோ என்று சொல்லி என்னை கொச்சியாக அசிங்கப்படுத்தியதோடு அபாஷனும் பண்ண சொல்லி நிர்பந்தப்படுத்தி என்னுடைய தாய்மை இயக்கங்களையே தவிடுபடி ஆக்கிட்டான் ராஸ்கல். சரி போகட்டுன்னு பார்த்தா சென்ற வாரம் கோடையத்தில் இருக்கும் என்னுடைய தாயாருக்கு 10,000 ரூபாய் பணம் அனுப்பியதற்கு அதை எப்படி என்ன கேட்காம நீ அனுப்பலான்னு ஒரே சண்டை. என் தாயாருக்கு நான் ஒருத்தி தானே பாஸ்கர், என்னை விட்டா அவளுக்கு யார் இருக்காங்கன்னு கேட்டதற்கு எடுத்தாடி பேசுறேன்னு ஓங்கி என் கன்னத்தில் அரைஞ்சான். கட்டுப்பாடு இல்லாத சுதந்திரத்துடன் வளர்ந்த ஒரு ஐடி கம்பெனியில் மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற என்னை அவன் கை நீட்டி அடித்தது என்னால் தாங்கிக் கொள்ள முடியலை. புருஷனாவது புடலங்காவாவது நானும் ஓங்கி திருப்பி அடிச்சிட்டேன். அப்படியே அசந்து போயிட்டான். அன்னிலிருந்து அவன் என்கிட்ட சரியாவே பேசலை. ஏதோ ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணி என்னை அவன் கொன்னுடுவான்னு எனக்கு ஒரே பயமாகவும் இருந்துச்சு. இன்னைக்கு அவன் பாறை முன்னால் நின்று எட்டி பார்த்தப்பதான் நான் முந்திக்கிட்டா என்னங்கிற ஒரு எண்ணமே எனக்கு சட்டுன்னு எனக்கு தோணுச்சு. உண்மையிலேயே நான் முந்திக்கிட்ட தான் நினச்சிருக்கேன். பாவம், நான் அவனை இப்படி சாகடிப்பேன்னு கொஞ்சமும் அவன் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். நம்பிக்கை தான் வாழ்க்கையே. அப்படியான நம்பிக்கையே தகர்த்தப்புறம் இவனோட என்ன வாழ்க்கை வேண்டியிருக்கு, ஷிட் என்று தனக்குள்ளேயே பேசிக்கொண்டே போகிறாள். மாலை 4 மணிக்கு தன் பெங்களூர் வீட்டை அடைந்தாள் திவ்யா. அடித்து போட்டார் போல தூங்கினாள். இரவு 8 மணிக்கு விழித்து வந்ததும் நிம்மதியாக ஷவரில் குளிக்கும் எண்ணத்துடன் உடைகளை களைந்தாள். குளிக்கச் செல்ல பாத்ரூம் போகும்போது திடீரென பெட்ரூமில் இருந்த தொலைபேசி சினுங்கியது. வீட்டில் எவருமே இல்லாததால பிறந்த மேனியுடனேயே பெட்ரூம் சென்று அந்த தொலைபேசியை எடுத்தாள். Hello, is it mister Bhaskar house? Yes please. நீங்கள் யார்? நீங்கள் மிஸ்டர் பாஸ்கருக்கு என்ன வேணும்? நான் அவருடைய மனைவி. நீங்கள் யார்? நான் தருமபுரி போலீஸ் இன்ஸ்பெக்டரை பேசுகிறேம்மா. உங்கள் கணவர் பாஸ்கர் ஒகேனக்கல் அருவியில் விழுந்து ரொம்ப சீரியஸான நிலைமையில ஆஸ்பத்திரியில் நாங்கள் அட்மிட் பண்ணியிருக்கோம். நீங்கள் உடனே கிளம்பி தருமபுரி போலீஸ் ஸ்டேஷன் வாங்க அப்படின்னு சொன்னார். என்னது ஒகேனக்கலா? என் ஹஸ்பண்ட் அங்கே போகலையே இன்ஸ்பெக்டர். மேடம், அவர் ஃபேன் பாக்கெட்டில் இருந்த விசிட்டிங் கார்டில் அவரோட பேர், அட்ரஸ்ஸு, வீட்டு டெலிவரி ஃபோன் நம்பரு எல்லாமே இருந்துச்சு. மற்றதை வாங்க நேரில் பேசிக்கலாம், நீங்கள் உடனே வாங்கன்னு தொலைபேசியை கட் பண்ணிட்டாரு. ஓ காட்! பெங்களூர் இரவின் குளிரிலும் திவ்யா ஏராளமாக வியர்த்தாள். மனதில் பயம் தொற்றிக் கொண்டது. பாஸ்கர் இன்னும் சாகலையா?
போலீஸ், டாக்டர் என யாரிடமாவது ஸ்டேட்மெண்ட் ஏதாவது கொடுத்திருப்பானோ? போலீஸ் விசாரணை, தூக்கு தண்டனை, இப்படி படபடத்தாள் திவ்யா. விரைவாக புடவை அணிந்து டாக்ஸி ஒன்றையும் ஏற்பாடு செய்தும் கொண்டாள். 2.5 மணி நேர பயணத்தில் தருமபுரி போலீஸ் ஸ்டேஷனையும் அடைந்தாள். இவளுக்காக காத்திருந்த கான்ஸ்டபிள் ஓடி வந்து, நீங்க தான் திவ்யாவா என்றான். ஆமா சார், என்ன விஷயம்? உடனே ஹாஸ்பிட்டல் போகலாம் வாங்க. காரின் முன் சீட்டில் அவர் அமர்ந்தார். என் கணவர் ஏதாவது பேசினாரா என்று திவ்யா கேட்டாள். எனக்கு தெரியாதுங்க, நான் நைட் டியூட்டி, இப்பதான் வந்தேன் என்றார். திவ்யா மேலும் பதட்டமாகி ஹாஸ்பிட்டல் அடைந்தவுடன் பாஸ்கர் இருக்கும் அறையை தேடி ஓடினாள். பாஸ்கர் மூக்கினுள் ஆக்சிஜன் குழாய் பொருத்தப்பட்டு கண்கள் மூடியபடி அசையாது படுத்திருந்தான். அங்கிருந்த டாக்டர், வாங்கம்மா, உங்க கணவர் ரொம்ப சீரியஸா இருக்காரு. எதுவுமே நாளைக்கு காலையில தான் சொல்ல முடியும். நிறைய தண்ணீர் குடிச்சதுனால இப்போ ஆக்சிஜன் தேவைப்படுது. நல்ல வேளை சினிமா ஸ்டண்ட் யூனிட்காரங்க உங்க கணவரை காப்பாற்றி உடனே போலீஸுக்கு சொல்லி அவங்க உதவியுடன் இங்க சேர்த்துட்டாங்க என்றார். திவ்யா பெரிதாக அழவும் தொடங்கினாள். Doctor, I want my husband, ஏதாவது பேசினாரா? குரல் உடைய கேட்டாள். அவர் இன்னும் பேசலாமா? ஏதாவது பேசினாதானே நமக்கு எல்லாம் விவரமும் தெரியும். கவலைப்படாதீங்க, நிறைய ஆக்சிஜன் கொடுக்கறதுனால காலையில கண்டிப்பா பேசுவார் என்றார் டாக்டர். Thanks doctor என்றாள் திவ்யா. ஏதாவது தேவைனா என் டியூட்டி ரூமுக்கு வாங்க என்று விலகிச் சென்று வராந்தாவில் நடந்தால் மறந்தாள் டாக்டர். சிறிது நேரத்திலேயே தருமபுரி இன்ஸ்பெக்டரும் அங்கு வந்தார். என்னாச்சு மேடம், தற்கொலை முயற்சியா என்றார். எனக்கு எதுவுமே தெரியாது இன்ஸ்பெக்டர், எங்களுக்குள்ள சின்ன மனஸ்தாபம். இன்று காலையில கோபத்துடன் காரை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றார். நாள் முழுவதும் நான் வீட்டிலே தான் காத்து கிடந்தேன். அவருக்கு இப்படி ஆகும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல என்று குரலுடைய அழுதாள். காவல்துறை சம்பந்தப்பட்ட சில சம்பிரதாயங்களை எல்லாம் முடித்துக்கொண்டு இன்ஸ்பெக்டரும் கிளம்பினார். திவ்யா சற்று முற்றும் பார்த்தாள். தன்னை எவரும் கவனிக்கவில்லை என்பதை உறுதி செய்து கொண்ட பின்பு ஆக்சிஜன் குழாயை அணுகி தன்னுடைய புடவையை தலையினால் அழுத்தி பிடித்து ஆக்சிஜனை முற்றிலுமாக தடையும் செய்தாள். இந்த முறை வெற்றியும் அடைந்தாள். உலகத்தின் கண்களுக்காக அழுவதற்கு தன்னை தயார் செய்தும் கொண்டாள். 2 வாரங்களும் சென்றன. அலுவலகத்தில் இருந்த திவ்யாவின் செல்போன் சினுங்கியது. திவ்யா ஹியர். திவ்யா, நான் தருமபுரி இன்ஸ்பெக்டர். அருகில் இருக்கக்கூடிய காஃபி ஷாப்பில் வெயிட் பண்ணுறேன். நீ உடனே வரணும். நீ வரலைன்னா நான் யூனிஃபார்மோட உங்களுடைய ஆஃபீஸ்க்கே வந்துடுவேன் என்றார். இன்ஸ்பெக்டருடைய குரலில் இருந்த கண்டிப்பும் அதிகாரமும் திவ்யாவை பயமுறுத்தின. ப்ளீஸ் வெயிட் இன்ஸ்பெக்டர், நானே இப்போ வரேன். உடனே சென்றாள். இன்ஸ்பெக்டர் நேராக விஷயத்துக்கே வந்தார். திவ்யா, நீ தான் உன்னுடைய கணவர் பாஸ்கரை கொலை செய்தாய் என்பது எனக்கு அடுத்த நாளே தெரியும். ஆனால் பாஸ்கரின் அந்த ஈயமச் சடங்குகள் எல்லாம் முடியறதுக்காக நான் காத்து கொண்டிருந்தேன். கொலை நடந்த அன்று உன்னுடைய செல்போன் ஓசூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி டவர்ல சிக்னல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் நீ தனியாக காரை ஓட்டி கொண்டு திரும்பி வரும்போது நீ கடந்து வந்த 3 டோல்கேட்டில் உன்னுடைய காரின் நம்பரும் உள்ளது. அதை தவிர டோல்கேட்டின் சிசிடிவி கேமராவிலும் நீ துல்லியமாக படம் பிடிக்கப்பட்டும் இருக்கிறாய். ரொம்ப முக்கியமாக நீ ஆக்சிஜனை நிறுத்தியதற்கான தடயமும் என்னிடம் உள்ளது. நீ உண்மையை சொல்ல வேண்டும் என்பதற்காக அரெஸ்ட் வாரண்டுடன் வந்திருக்கிறேன். வெளியே காத்திருக்கும் ஜீப்பில் 2 பெண் போலீஸ் உனக்காக காத்திருக்கிறார்கள். வா போகலாம் என்றாள். திவ்யா பதில் எதுவும் சொல்லாமல் போலீஸ் ஜீப்பில் ஏறி அமர்ந்தாள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.